Happy headlines.
உலகளாவிய ரீதியிலுள்ள சுற்றுலா பயணிகள் இலங்கையின் பாரம்பரிய விருந்தோம்பல்கள், அழகிய நிலப்பரப்புகளை தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையிலான சுற்றுலா தளங்கள், அபிவிருத்தி செய்யப்பட்ட அடிப்படை வசதிகள் மற்றும் உலகத்தரம் வாய்ந்த பயண முடிவிடங்களுடன் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் தெற்காசியாவில் ஒரு தனித்துவமான சுற்றுலா தளமாக இலங்கை மாறி வருகின்றது. ஜனவரி முதல் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஒன்று தசம் ஐந்து மில்லியனை கடந்துள்ளது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது இருபது சதவீத அதிகரிப்பாகும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுற்றுலாத்துறையின் மீள் எழுச்சியை கொண்டாடும் வருடமாக அமையும் என சுற்றுலா அமைச்சு தெரிவித்துள்ளது. சுற்றுலா அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கைக்கு அமைவாக இந்த எண்ணிக்கை பதினைந்து லட்சத்து அறுநூற்று ஐம்பத்து ஆறு ஆகும். இதில் அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அமைச்சு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் இருபத்தொரு சதவீதமானவர்கள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளனர். ஆகஸ்ட் மாதத்தின் கடந்த பதினேழு நாட்களில் ஒரு லட்சத்து இருபத்தொன்பதாயிரத்து இருநூற்று இருபத்தி ஆறு பேர் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். இந்த வருடத்தின் கடந்த ஏழு மாதங்களில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் ஜனவரி மாதமே வருகை தந்துள்ளனர். ஜனவரி மாதத்தில் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தொரு சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருந்தனர். அதன் பின்னர் பிப்ரவரி மாதம் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரத்து இருநூற்று பதினேழு சுற்றுலா பயணிகளும், மார்ச் மாதத்தில் இரண்டு லட்சத்து இருபத்தொன்பதாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி எட்டு பேரும், ஏப்ரல் மாதத்தில் ஒரு லட்சத்து எழுபத்து நான்காயிரத்து அறுநூற்று எட்டு பேரும், மே மாதத்தில் ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது சுற்றுலா பயணிகளும், ஜூன் மாதத்தில் ஒரு லட்சத்து முப்பத்தெட்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தொரு பேரும், ஜூலை மாதத்தில் இரண்டு லட்சத்து இருநூற்று இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நாட்டுக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் மொத்த எண்ணிக்கை இருபது லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து நானூற்று அறுபத்தைந்து ஆகும். இந்த வருடத்தில் முப்பது லட்சம் சுற்றுலா பயணிகளை நாட்டுக்கு வரவழைத்தல் தமது நோக்கம் என சுற்றுலா அமைச்சு தெரிவித்துள்ளது. பிரித்தானியா, நெதர்லாந்து, சீனா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளிலிருந்தும் அதிகளவிலானோர் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது.
මම හිතනවා අපේ රටේ මේ
எமது நாட்டில் வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்பும் நடவடிக்கையில் சுற்றுலாத்துறையினர் எமக்கு வழங்கக்கூடிய ஒத்துழைப்பை வழங்குதல் மற்றும் விசேடமாக சுற்றுலாத்துறையின் தொடர்புடைய எமது இலக்கை அடைவதற்கு இது சிறந்த அறிகுறி என நான் நினைக்கின்றேன். அதேபோன்று இந்த வருடத்தில் எதிர்வரும் மாதங்களில் சுற்றுலா காலம் ஆரம்பிக்கிறது. எமது இந்த இலக்கான மூன்று மில்லியனை எம்மால் அடைய முடியும் என நாங்கள் நம்புகிறோம்.
මිලියන තුන අපිට සාක්ෂාත් කරගන්න පුළුවන් වෙයි කියලා අපි බලාපොරොත්තු වෙනවා.
Happy headlines.